அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை, பணத்தையும் செல்வத்தையும் அள்ளி தரக்கூடிய பெருமாளுக்குரிய நாள். இந்த நாளில் ஒரு ஏஞ்சல் நம்பர் வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான பணத்தை ஈர்த்து வந்து தரக்கூடிய அற்புதமான ஏஞ்சல் நம்பர். ரொம்பவும் விசேஷமான இந்த நாளில் இந்த நம்பரும் வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. அதனால் இந்த நாளை எக்காரணத்தை கொண்டு நம்ம தவற விட்டுடக்கூடாது. பூஜை பண்ண வேண்டாம், விரதம் இருக்க வேண்டாம், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் உங்களுடைய உள்ளங்கையில் இன்றைய நாள் முழுக்க இந்த நம்பரையும் இந்த சிம்பலையும் நீங்கள் வரைஞ்சி வச்சு அதை பார்த்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கண்டிப்பாக அது கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா பணத்தை காந்தம் போல் ஈர்த்து வந்து தரும். பண பிரச்சனைகள் முழுவதும் நீங்கிறதுக்கும், கேட்ட பணம் கிடைக்கிறதுக்கும், உங்களை தேடி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் இந்த நம்பரை உங்களுடைய உள்ளங்கையில் கண்டிப்பாக இன்றைக்கி எழுதி வைங்க. அது என்ன நம்பர், அது என்ன சிம்பிள், அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அதாவது சிவந்தி அப்படின்ற ஒரு சகோதரி பார்த்திங்கன்னா அவங்க தம்பி சிங்கப்பூர் போகிறதுக்காக கூட்டு பிரார்த்தனையில் மூணு மாதமாக சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க தம்பி வந்து சிங்கப்பூர் போயிட்டாங்களாம், ரெண்டு வாரம் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் நன்றியை சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். கூட்டு பிரார்த்தனையிலையும் சொல்லுங்கள். அதே போல் நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பிரார்த்தனை நிறைவேறும். அதே போல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை வந்திருக்கு. இந்த நாளில் ஒரு ஏஞ்சல் நம்பரும் வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப அற்புத பலனை தரக்கூடியது. அதாவது இந்த ஏஞ்சல் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியது. நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணக்கூடிய அற்புதமான நம்பருங்க. இது வந்து மணி அட்ராக்ஷன் நம்பர்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய நாளில் இந்த நம்பர் வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. அதாவது பணத்தை தரக்கூடிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம், செல்வம், பேர், புகழ், அந்தஸ்து எல்லாம் தரக்கூடிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் தான். அந்த பெருமாளுக்குரிய நாளில் இந்த நம்பர் வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. அதனால் இந்த நாளை எக்காரணத்தை கொண்டு நம்ம தவற விட்டுடக்கூடாது. பூஜை பண்ண முடியாவிட்டாலும் மந்திரம் சொல்ல முடியாவிட்டாலும் வெறுமனே உங்கள் கையில் மட்டும் இதை நீங்கள் எழுதி பாருங்கள். இதை எழுதிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை பார்த்து நீங்கள் அடிக்கடி சொல்லும்போது நிச்சயமாக நீங்கள் கேட்ட விஷயம் எதுவாக இருந்தாலும் அது நடக்கும். அதாவது உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும், நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் கேட்கலினாலும் கண்டிப்பாக பணம் உங்களை தேடி வரும். அந்த அளவுக்கு அற்புதமான நம்பர். இதை பார்த்தீங்கன்னா எப்போ வேண்டுமென்றாலும் எழுதலாம். இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் இந்த நம்பரை எழுதலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் கூட உங்கள் கையில் நீங்கள் எழுதிக்கலாம். அழிஞ்சு போயிட்டுனா திருப்பி வந்து நீங்கள் திருப்பி திருப்பி எழுதிட்டே இருங்க. இன்றைக்கி நாள் முழுக்க red colour pen, green colour பென்னால் எழுதலாம். சப்போஸ் இது ரெண்டும் கிடைக்காத பட்சத்தில் ப்ளூ கலர் பெண்ணால் எழுதுங்க. இந்த நம்பரை எழுதுறதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. சப்போஸ் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டிங்கனாலும் எழுதலாம், மாதவிடாய் காலத்துலேயும் தாராளமாக எழுதலாம். கையில் தான் எழுத போகிறீங்க, கண்டிப்பாக எழுதலாம். உங்களுடைய இடது கையில், அதாவது கட்டவரலுக்கு கீழே எப்பொழுதுமே உங்கள் கையில் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்ற நம்பரை எப்பொழுதுமே எழுதி வைங்க. டெய்லியுமே எழுதி வைக்கலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டாலும் சரி, சாப்பிடாவிட்டாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நீங்கள் அந்த டுவெண்ட்டி ஃபோர் உங்கள் கட்டவரல் கீழே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் போகக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். எப்பொழுதுமே என்னுடைய கையில் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்ற நம்பரை நான் எழுதிட்டு தான் இருப்பேன். எப்பொழுதுமே என் கையில் அது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் உங்களுடைய கட்டவரல் கீழே டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் இந்த நம்பரை உங்கள் கையில் கண்டிப்பாக எழுதணும். ஒன் ஒன் செவன் சிக்ஸ் இதையும் நீங்கள் வந்து கூட்டுனீங்கன்னா ஆறு வரும். சுக்கிரனுக்குரிய நம்பரு. அதுவும் பெருமாளுக்குரிய இந்த நாளில் இந்த நம்பர் கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்கணும். அதே போல் ஒரு சுவிட்ச் வேர்டும் இருக்குது. ஒன் ஒன் செவன் சிக்ஸ் ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமன்னு சொல்லலாம், ஹரி கிருஷ்ணாய அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் டுவெண்ட்டி ஃபோர் கீழே ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சிம்பிள் வந்து பணத்தை காந்தம் போல் ஈர்த்து வந்து தரும். அதாவது நான்கு திசைகளில் இருக்கக்கூடிய பணத்தை காந்தம் போல் ஈர்த்து வந்து தரும். நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உடல் முழுவதும் பரவ ஆரம்பிக்கும். நல்ல ஒரு தெய்வீக ஆற்றலை இழுக்கக்கூடிய அற்புதமான சக்தி இந்த சிம்பிளுக்கு உண்டு. அதனால் இன்று பெருமாள் மகாலட்சுமி தாயாருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும், அவங்களுடைய பேரருள் நமக்கு கிடைக்கணும், அதே போல் பண வரவும் நமக்கு ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சிம்பிளை நான் எப்படி என் கையில் வரைஞ்சிருக்கனோ அது போல் இன்றைக்கி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதுக்கு கீழே இந்த ஏஞ்சல் நம்பர் எழுதணும். அதாவது இன்றைக்கி டேட்டு பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த இருபத்தி ஒன்று கூட்டுனீங்கன்னா மூணு வரும். One plus two equal to மூணு. அடுத்தது மாதம் பார்த்திங்கன்னா ஒம்பது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் வந்து கூட்டுனீங்கன்னா எட்டு வரும். முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு மிகவும் பவர்ஃபுல்லான நம்பர் இது. முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படின்றது பணத்தை காந்தம் போல் ஈர்க்கக்கூடிய அற்புதமான நம்பர். பாசிட்டிவ் எனர்ஜியும் ஈர்க்கக்கூடியது, தெய்வீக ஆற்றலை மேம்படுத்தக்கூடியது, அற்புதமானது. ஒரே கல்லில் பல மாங்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு அற்புதமான பலனை தரக்கூடியது இந்த முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படின்ற நம்பரு. அதனால் அந்த சிம்பிளுக்கு கீழே இந்த முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு த்ரீ நைன் எயிட் அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே எப்பொழுதுமே நம்ம உள்ளங்கையில் வந்து இன்ஃபினிட்டிவ் சிம்பிள், அதாவது எட்டை வந்து படுக்க போட்டால் எப்படி இருக்குமோ அது போல் இருக்கிறது தான் இன்ஃபினிட்டிவ் சிம்பிள். இதை வந்து அந்த நம்பருக்கு கீழே எழுதிக்கோங்க. இதை அப்படியே உங்கள் கையில் இன்றைக்கி நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ என் கையில் நான் எப்படி எழுதியிருக்கனோ இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், அதே போல் எழுதிக்கோங்க. என்கிட்ட இப்போ வந்து ரெட் கலர் பென்னோ க்ரீன் கலர் பென்னோ இல்லாதனால நான் ப்ளூ கலரில் எழுதி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்ககிட்ட ரெட் கலர் பென்னு இல்லைன்னா க்ரீன் கலர் பென்னு இருந்தால் அதால் உங்கள் கையில் எழுதிக்கோங்க. சப்போஸ் இது ரெண்டும் இல்லாத பட்சத்தில் ப்ளூ கலர் பென்னு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி நீங்கள் கையில் எழுதிட்டீங்க இல்லையா, இந்த கையில் எழுதுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சப்போஸ் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் ஒரு ஐம்பதாயிரம் இல்லை ஒரு லட்சம் தேவைப்படுதுன்னா அதை மனசில் நினச்சிட்டு இந்த பணம் எனக்கு இத்தனை நாளுக்குள்ளே கிடைக்கணும் அப்படின்னு கூட ஒரு சங்கல்பம் எடுத்துக்கலாம். ஒரு பத்து நாள் இல்லை ஒரு அஞ்சு நாளில் இந்த டேட்டுக்குள்ளே எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிட்டு இந்த கையில் இந்த சிம்பிள், இந்த நம்பர், இதை எல்லாத்தையுமே எழுதி அதை பார்த்து அடிக்கடி சொல்லுங்கள். இந்த நம்பரை பார்த்து சொல்லும்போது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்ற மந்திரத்தை மட்டும் ஒரு இருபத்தி ஒரு முறை நீங்கள் சொல்லலாம் இன்றைய நாளில். அதே போல் ஒன் ஒன் செவன் சிக்ஸ் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஒன் ஒன் செவன் சிக்ஸ் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். இப்படி சொல்லும்போது நீங்கள் எந்த விஷயத்துக்காக உங்கள் கையில் இந்த நம்பரை எழுதியிருக்கீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடந்தே தீரும். அது பணமாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நிறைவேறும். அது மட்டும் கிடையாது, திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது. உங்களுக்கு என்ன வேண்டுமோ ஒரு ஒரு வேண்டுதல் இல்லைன்னா மூணு வேண்டுதலை மனசில் நீங்கள் வச்சுட்டு இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்றைக்கி கொடுத்துருக்கிற இந்த சிம்பிள், இந்த மந்திரம், இந்த நம்பர் அனைத்துமே பணத்தை உங்களுக்கு அபரிவிதமாக தரக்கூடிய அற்புதமான ஒரு மெத்தடை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் நம்பிக்கையோடு இதை நீங்கள் உங்கள் கையில் இன்றைக்கி முழுக்க இருக்கட்டும். அலைஞ்சிட்டுனா திருப்பி எழுதிக்கோங்க. திருப்பி நீங்கள் எத்தனை முறை வேணாலும் எழுதலாம். இன்று இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் உங்கள் கையில் இருக்கிறது போல் பார்த்துக்கோங்க. எந்த இடத்துல இருந்து கொண்டு வேண்டுமென்றாலும் நீங்கள் எழுதலாம். வீட்டில் இருந்தாலும் சரி, ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, உங்கள் கையில் நீங்கள் எழுதிக்கிட்டே இருக்கலாம். வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. இந்த நம்பிக்கையோடு இன்றைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க இதை பற்றி. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.